பதினொன்றாம் வகுப்பு வேதியியல் வேதியியல் தேர்வுகளில் மூன்று மதிப்பெண் கம்பல்சரி கொஸ்டன் முப்பத்தி மூணாவது கேள்வியாக அமைகின்றது என்பதை நாம் அறிவோம் இதுவரை நடைபெற்ற வேதியியல் பொது தேர்விலிருந்து மூன்று மதிப்பெண் கட்டாய வினாக்கள் வருடம் மற்றும் பாடவாரியாக இங்கு அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ளது இந்த வீடியோவிலே பார்ப்போம் முப்பத்தி மூணாவது கேள்வி பின்வரும் சேர்மங்களுக்கு வடிவ வாய்பாடுகளை விளக்குக ஒன்று இந்த கேள்வியானது மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கேட்கப்பட்டுள்ளது இந்த கேள்விக்கான தீர்வை பார்ப்போம் இங்கு பார்ப்பது சி சிக்ஸ் எச் சிக்ஸ் என்ற வாய்பாடுடைய பென்சின் பென்சினில் உள்ள ஏதாவது ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக நைட்ரோ தொகுதி இடம்பெறும் பொழுது உருவாகின்ற சேர்மம் தான் நைட்ரோ பென்சின் நைட்ரோ தொகுதி இணைக்கப்பட்டிருக்கின்ற அந்த கார்பனை பொறுத்து அதற்கு அருகாமையில் உள்ள இந்த கார்பனானது ஆர்த்தோ கார்பன் என அழைக்கப்படுகிறது அதற்கு அடுத்த கார்பன் மெட்டா கார்பன் மெட்டா கார்பனில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக மற்றொரு நைட்ரோ தொகுதி இடம் பொழுது கிடைக்கப்பெறுகின்ற சேர்மம் தான் மெட்டா டை பென்சின் இரண்டாவது இங்கு பார்ப்பது குளோரோபின்சின் கேட்கப்பட்டிருப்பது பேரா குளோரோபின்சின் ஆக வினை செயல் தொகுதியான குளோரின் இணைக்கப்பட்டிருக்கின்ற கார்பனுக்கு அடுத்த கார்பன் ஆர்த்தோ கார்பன் அடுத்த கார்பன் மெட்டா கார்பன் வினைசெயல் தொகுதிக்கு எதிராக அமைந்துள்ள இந்த கார்பன் பேரா கார்பன் பேரா கார்பனுடன் காணப்படுகின்ற ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு குளோரின் தொகுதி பதிலீடு அடையும் பொழுது கிடைக்கப்படுகின்ற இந்த சேர்மம் தான் பேராடை குளோரோ பென்சில் அடுத்து ஒன் கமா த்ரீ கமா ஃபைவ் இந்த கார்பனுடைய இடமானது ஒன்று தொடர்ந்து இரண்டு மூன்றாவது கார்பனில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு மெத்தில் தொகுதி நான்காவது கார்பன் ஐந்தாவது கார்பனில் உள்ள ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு மெத்தில் தொகுதி இந்த சேர்மம் தான் ஒன் கமா த்ரீ க்ளோ பென்சின் அடுத்த கம்பல்சரி வினா ஒன் கமா த்ரீ பியூட்டா டைனில் நான்கு சி பாண்ட் சி பிணைப்புகளுக்கு இடையே உள்ள தொலைவானது சமமாக உள்ளது தக்க காரணம் தந்து விவரிக்கவும் இந்த கேள்வியானது ஜூன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கேட்கப்பட்டுள்ளது இந்த கேள்வியை எவ்வாறு தீர்ப்பது என்பதை பார்ப்போம் முதலில் ஒன் கமா த்ரீ பியூட்டா டையின் அமைப்பை பார்ப்போம் சிஹெச் டபுள் பாண்ட் சி எச் சிங்கிள் பாண்ட் சி எச் டபுள் பாண்ட் சி எச் டூ இதுவே ஒன் கமா த்ரீ பியூட்டா டையின் ஒன் கமா த்ரீ பியூட்டா டையனில் சி டூ சி த்ரீ பிணைப்பிற்கு இடைப்பட்ட தொலைவினை காட்டிலும் சி ஒன் சி டூ சி த்ரீ சி போர் ஆகிய பிணைப்புகளுக்கு இடைப்பட்ட தொலைவு குறைவாக இருக்கும் என எதிர்பார்க்கின்றோம் ஆனால் சி ஒன் சி டூ சி த்ரீ சி போர் ஆகியவற்றுக்கு உள்ள பை எலக்ட்ரான்கள் உள்ளடங்கா தன்மையினை பெற்றுள்ளன இதன் காரணமாக பியூட்டா டையிலில் உள்ள நான்கு சி பாண்ட் சி பிணைப்புகளுக்கு இடையே உள்ள தொலைவானது சமமாக உள்ளது ஆக சமமாக இருப்பதற்கு காரணம் சி ஒன் சி டூ மற்றும் சி த்ரீ சி ஆகியவற்றுக்கிடையே உள்ள பை எலக்ட்ரான்களின் உள்ளடங்கா தன்மை அடுத்த கட்டாய்ன் பியூட்டீனின் வடிவ மாற்றியங்களை வரைக இந்த கேள்வியானது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபதில் கேட்கப்பட்டுள்ளது டூ பியூட்டீன் இதன் வாய்பாடு சி போர் எச் எயிட் ஆக நான்கு கார்பன் கொண்ட ஒரு அல்கீன் சிஹெச் த்ரீ பாண்ட் சி டபுள் பாண்ட் சி பாண்ட் சி எச் த்ரீ சிஹெச் த்ரீ பாண்ட் சி H double bond, CH CH3 அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த அமைப்பு எத்தகைய வடிவ மாற்றியத்தை தருகிறது என்பதை பார்ப்போம் வடிவ மாற்றியங்கள் இரண்டு என்பதை நாம் அறிவோம் அவற்றுள் ஒன்று சிஸ் மாற்றியம் மற்றொன்று டிரான்ஸ் மாற்றியம் சிஸ் மாற்றியம் மற்றும் டிரான்ஸ் மாற்றியங்களின் வரையறையை நிறைவு கூறுவோம் கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பால் பிணைக்கப்பட்டுள்ள கார்பன் அணுக்களுடன் காணப்படுகின்ற இரண்டு அணுக்கள் ஒரே பக்கத்தில் அல்லது ஒரே திசையில் அமையுமானால் அது சிஸ் மாற்றியம் இங்கு காணப்படுகின்ற அமைப்பானது சிஸ் மாற்றியம் காரணம் கார்பன் கார்பன் இரட்டை பிணை பிணைக்கப்பட்டுள்ள கார்பன்களுடன் காணப்படுகின்ற இரண்டு ஹைட்ரஜன்களும் ஒரே திசையில் ஒரே பக்கத்தில் அமைந்துள்ளது எனவே இது சிஸ் மாற்றியம் அதாவது சிஸ் டூ ஐபன் பியூட்டீன் அதே நேரத்தில் டூ பியூட்டீனின் மற்றொரு மாற்றியமானது டிரான்ஸ் மாற்றியம் டிரான்ஸ் மாற்றியத்திற்கான வரையறையை நினைவு கூறுவோம் கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பால் பிணைக்கப்பட்டுள்ள கார்பன்களுடன் காணப்படுகின்ற இரு அணுக்கள் அல்லது இரண்டு தொகுதிகள் எதிரெதிர் பக்கத்தில் அல்லது எதிரெதிர் திசையில் காணப்பட்டால் அந்த மாற்றியமானது டிரான்ஸ் மாற்றியம் ஆக இங்கு காணப்படுகின்ற இந்த டூ பியூட்டை பார்ப்போம் கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பு இரு ஒரே மாதிரியான மீட்டை தொகுதிகள் எதிரெதிர் பக்கங்களில் அமைந்துள்ளது எனவே இந்த மாற்றியமானது டிரான்ஸ் மாற்றியம் அதாவது டிரான்ஸ் டூ ஐபன் பியூட்டின் ஆக டூ பியூட்டீன் ஆனது இரண்டு வடிவ மாற்றியங்களை தருகிறது ஒன்று சிஸ் மாற்றியம் மற்றொன்று டிரான்ஸ் மாற்றியம் அடுத்த கட்டாய வினா ஒரு மோட்டார் வாகன இயந்திரத்தினுள் உள்ள உருளையில் அதாவது சிலிண்டரில் நிரம்பியுள்ள காற்றின் அழுத்தம் ஒன் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் ஏடிஎம் ஆக உள்ள போது கன அளவு ஜீரோ பாயிண்ட் த்ரீ செவன் ஃபைவ் டெசிமீட்டர் கியூப் அதே வெப்பநிலையில் ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் டெசிமீட்டர் கியூப் அழுத்தப்படும் போது அழுத்தப்பட்ட காற்றின் அழுத்தம் என்ன இந்த கேள்வியானது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் கேட்கப்பட்டுள்ளது இந்த கணக்கை எவ்வாறு தீர்ப்பது என்பதை பார்ப்போம் முதலில் கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள விவரங்கள் வி ஒன் ஜீரோ பாயிண்ட் த்ரீ செவன் ஃபைவ் டெசிமீட்டர் கியூப் V2 0.125 decibeter cube P1 1.05 atm கண்டறிய வேண்டியது P2 இந்த கணக்கிற்கு பயன்படக்கூடிய விதியானது பாயில்ஸ் விதி அதாவது வெவ்வேறு அழுத்த கன அளவில் பாயில் விதி அதாவது மாறாத வெப்பநிலையில் பி ஒன் இன்டு வி ஒன் இஸ் ஈக்வல் டு பி டூ வி டூ நமக்கு தேவையானது பி டூ அல்லவா எனவே மாற்றி எழுத பி டூ இஸ் P1 டு பி ஒன் V2 டு ஒன் பை பாட்டில் டூ கொடுக்கப்பட்ட மதிப்புகளை இச்சமன்பாட்டில் பதிலாக த்ரீ செவன் into டெசிமீட்டர் இருக்கு பை பி டூவிற்கு பதிலாக ஜீரோ V2 ஒன் டூ ஃபைவ் டெசிமீட்டர் cube டெசிமீட்டர் cube கேன்சல் செய்து சுருக்க பி டூ சுருக்க P2 is த்ரீ to ஒன் ஃபைவ் ஏடிஎம் கிடைக்கிறது அதாவது ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ ஃபைவ் டெசிமீட்டர் கியூப் அளவிற்கு காற்றை அழுத்தும் பொழுது அந்த காற்று உணரும் அழுத்தமானது த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபைவ் ஆகும் அடுத்த கட்டாயமா என் டூ மற்றும் எச் டூ ஆகியனவற்றின் சமநிலை செறிவுகள் முறையே ஒன் பாயிண்ட் எயிட் இன்டூ டென் டு பவர் மைனஸ் டூ எம் கமா ஒன் பாயிண்ட் டூ இன்டூ டென் டு தவர் மைனஸ் டூ எம் மற்றும் த்ரீ M டு ஹைட்ரஜனில் இருந்து என் உருவாகும் வினைக்கு சமநிலை மாறலியின் மதிப்பினை காண்க இந்த கேள்வியானது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்டுள்ளது இதற்கான தீர்வை பார்ப்போம் கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள விவரங்கள் என்எஸ் த்ரீயின் மோலார் செறிவு ஒன் பாயிண்ட் எயிட் இன்டூ டென் டு பவர் மைனஸ் டூ எம் நைட்ரஜனின் மோலார் செறிவு ஒன் பாயிண்ட் டூ இன் டூ டென் டு த பவர் மைனஸ் டூ எம் ஹைட்ரோஜனின் மோலார் செறிவு த்ரீ இன் டூ டென் டு தவர் மைனஸ் டூ எம் கண்டறிய வேண்டியது சமநிலை மாறலியான கேசியின் மதிப்பை இந்த கணக்கிற்கு தேவைப்படக்கூடிய சமநிலை சமன்பாடானது நைட்ரோஜன் ஹைட்ரோஜன் அதாவது அமோனியா இச்சமன்பாட்டை சமன் செய்வோம் இரண்டு நைட்ரோஜன் ஆக அமோனியா முன்பு இரண்டு ஆறு ஹைட்ரஜன் எனவே ஹைட்ரஜன் மூலக்கூறு முன்பு மூன்று இந்த சமநிலை சமன்பாட்டிற்கான கே அதாவது சமநிலை மாறலி வினை விளை பொருட்களின் மோலார் செறிவு பை வினைப்படு பொருள்களின் மோலார் செறிவு அல்லவா எனவே மேற்கண்ட சமநிலை சமன்பாட்டிற்கான கேசி is equal to NH3 molar cerebu power 2 by N2 molar cerebu into hydrogen molar cerebu power த்ரீ கொடுக்கப்பட்டிருக்கின்ற மோலார் செறிவு மதிப்புகளை இச்சமன்பாட்டில் புகுத்தி எழுதுவோம் கே சி இஸ் ஈக்வல் டு அமோனியாவின் மோலார் செறிவிற்கு பதிலாக ஒன் பாயிண்ட் எயிட் இன்டூ இன்டூர் டூ பவர் டூ பை நைட்ரஜனின் மோலார் செறிவு ஒன் பாயிண்ட் டூ இன்டூ டென் த பவர் மைனஸ் டூ இன்டூ ஹைட்ரஜனின் மோலார் செறிவு த்ரீ இன்டூ டென் த பவர் மைனஸ் டூ ஓல் பவர் இச்சமன்பாட்டை விரிவாக எழுதிக்கொள்வோம் கே சி இஸ் ஈக்வல் டு ஒன் பாயிண்ட் எயிட் இன்டூ டென் டு பவர் மைனஸ் டூ இன்டூ 1.8 into 10 to the power minus 2 by 1.2 into 10 to the power minus 2 into 3 into 10 to the power minus 2 into 3 into 10 to the power minus 2 into 3 into 10 to the power minus 2 it's a monoparticle molar series எழுத இரண்டு மோலார் செறிவுகள் எனவே எம் பவர் டூ பை நான்கு மோலார் செறிவுகள் எனவே எம் பவர் ஃபோர் டென்த் தவர் மைனஸ் டூ டென் டு தவர் மைனஸ் டூ கேன்சல் செய்ய அது போல டென் மைனஸ் டூ மைனஸ் டூ கேன்சல் செய்து சுருக்கி எழுத கே சி இஸ் ஈக்வல் டூ த்ரீ டூ ஃபோர் பை தேர்ட்டி டூ பாயிண்ட் டூ இன் டூ டென் டு தவர் மைனஸ் ஃபோர் இன் டூ மோலார் செறிவுகளை கேன்சல் செய்ய இதை மேலும் சுருக்க கே சி இஸ் ஈக்வல் டு ஜீரோ பாயிண்ட் ஒன் இன்டூ டென் டுலார் உடைய அழகானது மோல் ஸ்பேர் டெசிமீட்டர் cube அல்லது லிட்டர் என்பதை நாம் அறிவோம் டு ஒன் to the power into power आग, 1 டென் டு த பவர் த்ரீ லிட்டர் ஸ்கொயர் square into மோல் பவர் மைனஸ் டூ இதுவே சமநிலை மாறலியின் மதிப்பு ஆகும் அடுத்த கம்பல்சரி வினா பின்வரும் கரிம சேர்ம வகைகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு அமைப்பு பெற்றிருக்காத வளைய சேர்மம் மூன்று கார்போ சைக்ளிக் சேர்மம் இந்த கேள்வியானது ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்டுள்ளது ஒன்று பென்சின் வளைய அமைப்பு பெற்றிருக்காத அரோமேட்டிக் சேர்மம் இங்கு பார்ப்பது சி டென் என்ற வாய்ப்பாடு பென்சின் வளையத்தை கொண்டிருக்காத அரோமேட்டிக் சேர்மம் அசுலின் இரண்டு அரோமேட்டிக் பல்லின வளைய சேர்மம் இதற்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு சி என்ற எச் ஃபைவ் என் என்ற பிரிடின் மேலும் சில பல்லின வளையச் சேர்மங்களை தெரிந்து கொள்வோம் பியூரான் தயோபீன் பிரோல் மூன்று கார்போசைக்ளிக் சேர்மம் இங்கு பார்ப்பது வளைய புரோபேன் சிஹூச் பாண்ட் இந்த வளைய புரோபேனை இவ்வாறும் எழுதலாம் இது மட்டும் இல்லாமல் மேலும் ஒரு எடுத்துக்காட்டை பார்ப்போம் சிஹெச் பாண்ட் சிஹூ பாண்ட் சிஹெச் பாண்ட் சிஹெச் பாண்ட் இந்த சேர்மமானது நான்கு கார்பன் கொண்ட ஒரு வளையம் ஆக வளைய பியூட்டேன் இதை இவ்வாறு எழுதலாம் அடுத்த கேள்வி பின்வரும் சேர்மங்களுக்கு வடிவ வாய்பாடுகளை கேள்வியானது மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கேட்கப்பட்ட கேள்வி மீண்டும் கேட்கப்பட்டுள்ளது இங்கு பார்ப்பது என்ற பென்சினில் உள்ள ஏதாவது ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக நைட்ரோ தொகுதி பெறும் பொழுது உருவாகின்ற சேர்மம் தான் நைட்ரோ பென்சின் நைட்ரோ தொகுதி இணைக்கப்பட்டிருக்கின்ற அந்த கார்பனை பொறுத்து அதற்கு அருகாமையில் உள்ள இந்த கார்பனானது ஆர்த்தோ கார்பன் என அழைக்கப்படுகிறது அதற்கு அடுத்த கார்பன் மெட்டா கார்பன் மெட்டா கார்பனில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக மற்றொரு நைட்ரோ தொகுதி இடம்பெறும் கிடைக்கப்பெறுகின்ற சேர்மம் தான் மெட்டா டைனைரோபென்சின் இரண்டாவது இங்கு பார்ப்பது குளோரோபின்சின் பென்சின் ஆக செயல் தொகுதியான குளோரின் இணைக்கப்பட்டிருக்கின்ற கார்பனுக்கு அடுத்த கார்பன் ஆர்த்தோ கார்பன் அடுத்த கார்பன் மெட்டா கார்பன் வினைசெயல் தொகுதிக்கு எதிராக அமைந்துள்ள இந்த கார்பன் பேரா கார்பன் பேரா கார்பனுடன் காணப்படுகின்ற ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு குளோரின் தொகுதி பதிலீடு அடையும் பொழுது கிடைக்கப்படுகின்ற இந்த சேர்மம் தான் பேரா குளோரோ பென்சில் அடுத்து ஒன் கமா த்ரீ கமா ஃபைவ் ட்ரைமெத்தில் பென்சின் இங்கு பார்ப்பது சி என்ற வாய்போடுடைய தொழுவில் இது இணைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கார்பனுடைய இடமானது ஒன்று தொடர்ந்து இரண்டு மூன்றாவது கார்பனில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு மெத்தில் தொகுதி நான்காவது கார்பன் ஐந்தாவது கார்பனில் உள்ள ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு மெத்தில் தொகுதி இந்த சேர்மம் தான் ஒன் கமா த்ரீ கமாட்டா டைட்ரோ பென்சின் பேரா ஒன் கமா த்ரீ கமாசின் வரையறுக்கவும் ஒன்று சிக்மா பிணைப்பு இரண்டு பை பிணைப்பு இந்த கேள்வியானது ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்கப்பட்டுள்ளது முதலில் சிக்மா பிணைப்பு என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம் இரண்டு அணு ஆர்பிட்டால்கள் அச்சுக்களின் வழியே நேர்கோட்டில் மேற்பொருந்தும் போது உருவாகும் பிணைப்பு சிக்மா சகப்பிணைப்பு இங்கு பார்க்கின்ற எடுத்துக்காட்டில் ஹைட்ரஜன் அணுவின் ஒன் எஸ் ஒன் ஆர்பிட்டாலும் மற்றொரு ஹைட்ரஜன் அணுவின் ஒன் எஸ் ஒன் ஆர்பிட்டாலும் நேர்கோட்டில் மேற்பொருந்துவதன் காரணமாக மூலக்கூறு உருவாகிறது அந்த ஹைட்ரஜன் மூலக்கூறில் இரண்டு அணு ஆர்பிட்டால்கள் அச்சுக்களின் வழியே நேர்கோட்டில் மேற்பொருந்தும் உருவாகும் பிணைப்பு சிக்மா சகப்பிணைப்பு இந்த மேற்பொருந்துதல் நேர்கோட்டு மேற்பொருந்துதல் அதாவது அல்லது அச்சுவலி ஓவர்லாப்பிங் எனவும் அழைக்கப்படுகிறது பைப்பிணைப்பு வரையறு இரு அணு ஆர்பிட்டால்கள் பக்கவாட்டில் மேற்பொருந்தும் போது உருவாகும் சகப்பிணைப்பு தான் பைப்பிணைப்பு என்று அழைக்கப்படுகிறது இங்கு பார்ப்பது அசிட்டலின் இரண்டு கார்பனுக்கு இடையே காணப்படுகின்ற இந்த பிணைப்பானது சிக்மா பிணைப்பு அதாவது இந்த கார்பனின் டூ பி எக்ஸ் ஆர்பிட்டாலும் இந்த கார்பனின் டூ பி எக்ஸ் ஆர்பிட்டாலும் நேர்கோட்டில் மேற்பொருந்துவதால் இரண்டு கார்பனுக்கிடையே உருவான பிணைப்பு சிக்மா பிணைப்பு அதே நேரத்தில் இந்த கார்பனின் டூ பி ஒய் ஒன் ஆர்பிட்டாலும் இந்த கார்பனின் டூ பி ஒய் ஒன் ஆர்பிட்டாலும் பக்கவாட்டில் மேற்பொருந்துவதால் உருவாகின்ற பிணைப்பு பை பிணைப்பு அதுபோல டூ பி ஒன் ஆர்பிட்டாலும் மற்றொரு கார்பனின் டூ பி ஜட் ஒன் ஆர்பிட்டாலும் பக்க வாட்டில் மேற்பொருந்து மற்றொரு பைப்பிணைப்பு சிக்மா பிணைப்பும் பக்கவாட்டில் மேற்பொருந்துவதால் பைப்பிணைப்பும் உருவாகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் இதுவரை நடைபெற்ற வேதியியல் பொது தேர்விலிருந்து மூன்று மதிப்பெண் கட்டாய வினாக்கள் வருடம் மற்றும் பாடவாரியாக இங்கு அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ளது இவற்றை பார்க்கும் பொழுது பதினொன்றாவது பாடமான ஆப் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி அதாவது கரிம வேதியலின் அடிப்படைகள் மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது அது மட்டுமல்லாமல் பாடம் கரிம வினைகளின் அடிப்படைகள் வாயு நிலைமை ஹைட்ரோ கார்பன்ஸ் இயர் மற்றும் வேதி சமநிலை வேதி பிணைப்புகள் ஆகிய பாடங்களில் இருந்தும் மூன்று மதிப்பெண் கட்டாய வினா அமைந்துள்ளது இவற்றை எல்லாம் உள்வாங்கி வருகின்ற பொது தேர்வில் நன்கு படித்து அதிக மதிப்பெண் பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம ஸ்ரீதர்ஸ் ஈசி கெமிஸ்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க